Welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நம்மளுடைய சேனலை வந்து மோட்டிவேட் வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சிந்தனைக்கு சில எபிசோட் 3ல் வந்து பார்த்திங்கன்னா, மாற்றத்தை நினைத்து பயப்பட வேண்டாம், நீங்கள் ஒன்று இழந்தாலும் அதை விட சிறந்ததை அடைவீர்கள். அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை நம்ம கடந்து போயிட்டு தான் இருக்கிறோம். நிறைய விஷயம் நமக்கு வந்து நம்ம நினச்சது நடக்குதோ இல்லையோ, நம்ம நினைக்காததும் நடக்கும், நம்ம நினச்சதும் நடக்கும். இந்த மாதிரி சில சம்டைம்ஸ் வந்து மாற்றி மாற்றி நம்மளுக்கு நடக்கும். ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினச்சது நடக்கும், இன்னொரு முறை நம்ம நினைக்காதது நடக்கும், ஒரு முறை பார்த்திங்கன்னா நினச்சது வந்து லேட்டாக நடக்கும். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து நம்மளுக்கு நடக்கும். அப்போ வந்து நம்ம திங்க் பண்ணுவோம், நம்மளுக்கு இந்த விஷயம் இருந்தால் நல்லாயிருக்குமே, ஏன் நம்மளை கைவிட்டு நம்மளுக்கு போதேன்னு சொல்லிட்டு நம்ம அந்த டைமில் ரொம்பவே வந்து டவுன் ஆகும். ஆனால் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் வந்து இது எல்லாமே யோசித்து முடிவெடுக்க வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் நீங்கள் யோசித்து பாருங்கள். ஒன்று வந்து நம்ம கையை விட்டு போகுதுன்னா கண்டிப்பாக வந்து அதுக்காக நீங்கள் மனம் தளராமல் இருங்க. அதை விட பெட்டராக கண்டிப்பாக கிடைக்கும். இதுதாங்க உண்மை. நம்ம லைஃப்பில் வந்து நிறைய விஷயம் வந்து அந்த மாதிரி நடந்திருக்கும். அப்போதைக்கு பார்க்கும்போது நம்ம அந்த அதிக வலியோடு இருப்போம், அந்த விஷயம் நம்மளை விட்டு போச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாட்கள் கடக்க கடக்க வந்து பார்த்திங்கன்னா அதோட பெட்டர் நமக்கு கிடைக்கும் போது யோசிப்போம், வச்சா இதுக்காகலாம் நம்ம அன்றைக்கி வந்து உக்காந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தோமே, ரொம்பவே அழுதுமே, நம்ம வருத்தப்பட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்ம அந்த டைமில் தான் யோசிப்போம். அப்போது இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் அது வந்து லேட்டாக கிடைக்கும், சீக்கிரமாகவும் கிடைக்கலாம். அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. அதையும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நடக்கிறப்போ வந்து கண்டிப்பாக மனம் தளராமல் தைரியமாக இருங்க. அடுத்து வர்றது வந்து கண்டிப்பாக அதோட பெட்டராகவே இருக்கும். மனம் தளராமல் மாற்றத்தை வந்து வரவேற்போம், வாழ்வில் வந்து மகிழ்ச்சி அடைவோம். நன்றி, வணக்கம்.